Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
இன்று சித்து விளையாட்டு என்கின்ற வகையில் நிறையா ஏமாற்று பேர்வழிகள். சித்து விளையாட்டை நம்பி யாரும் ஏமாறாமல் இருந்தாவே இன்று பெரிய அளவு ஒவ்வொன்றும் கண்கட்டி வித்தையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா, எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும், ஏமாற்றும் ஆன்மீகவாதிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், உங்களை உண்மையாலும் கடவுளுக்கு மறுபடியாக கடவுள் என்பவர் பஞ்சபூதத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கின்ற புண்ணிய பூமியில் அவர்களது வழிகாட்டலாக வந்த ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடியவர்களை நம்பி தனது துன்பங்களையும் துயரங்களையும் தீராதா என்கின்ற நோக்கத்தோடு தான் நம்மளை நோக்கி வராங்க. அவங்களை ஏமாற்றுவதற்கு போலி வேஷம் போட்டு ஏமாற்றாதீங்க. உங்களை போல மீடியாவில் இருப்பவர்களும் அந்த மாதிரி போலிகளை கண்டுபிடிச்சி நீங்கள் காமிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத இந்த காமெடி பண்ணுறவங்கெல்லாம் கொண்டு வந்து வெளியே காமிச்சு சம்மந்தமே இல்லாத இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு சம் என் கண்டதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஆன்மீக பூமி, புண்ணிய பூமி. அதற்கு தேவையான விடைகளை எடுக்கணும். நல்ல ஆன்மீகவாதிகளை பார்த்து உங்களை போல மீடியாவில் இருக்கிறவங்க நல்ல விஷயங்களை வெளியே பயன்படுத்தினீங்கன்னா உலக மக்கள் நல்லா இருப்பாங்க. இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். எத்தனையோ துரோகிகள் என்னோடு பயணித்தவர்கள் முதுகில் குத்திய பொழுதும் நான் ஏணியாக இருக்க வேண்டும், என்னை நம்பியவர்களை வழி நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக வழிகளை தாங்கி கொண்டு ஆன்மீக பயணத்தில் எனது பயணங்கள் இன்றும் சிறந்து கொண்டு நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுபோல் வாழும் பொழுது மற்றவர்களுக்கு எதிரியாக கூட வாழுங்கள், நம்பியவர்களுக்கு துரோகியா வாழாமல் இருந்தாவே இனி வரும் சந்ததி நல்லா இருக்கும். அகோரிகளை பற்றி நீங்கள் கேட்கவே கூடாது முதல்ல. ஏன்னா இன்னைக்கு போலியாக நடக்கிறதுனால நீங்களும் கேட்குறீங்க.
அதனாலதான் ஐயா.
இத்தனை வருட காலத்தில் நான் இது வரைக்கும் எந்த ஒரு மீடியாவுக்கும் வரக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் இதை பற்றி பேசல. கேட்டீங்க, கேட்டதுக்கான ஒரு சின்ன இதாக உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். இதற்கு மேலேயும் அகோரிகள் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாங்கிறது என்னோட கோரிக்கையாக வைக்கிறேன்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளரான திரு kollimalai aghori மணி அவர்கள் தான் நம்மளோட இணைந்திருக்கிறாரு. அவரோட கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய உள்ளது, அவரிடம் கேட்டு தம்பி. ஐயா வணக்கம்.
வணக்கம்பா, அன்பே சிவம், சிவாய வாழ்க. சொல்லுங்கப்பா.
ஐயா, நம்ம உங்களை பத்தி எனக்கு நிறைய தெரியும், பட் மக்களும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களை பத்தி நீங்களே மக்கள்.
சந்தோஷம்பா. சேலம் மாவட்டம் கெங்கவள்ளி வட்டம் நாகியம்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ ருத்ரகாளி சக்தி பீட பொது நிர்வாகியாக இருந்துக்கிட்டு இருக்கேன்பா. என்னை நம்பிய மக்களுக்காக என்னுடைய ஆன்மீக சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்பா.
ஐயா, இந்த காளி கோயில் நம்ம வந்து கட்டியிருக்கோம்ல ஐயா, அது எதற்காக நீங்க காளியை வந்து வழிபட ஆரம்பிச்சீங்க?
அதாவது காளி அப்படிங்கிறவங்க காக்கக்கூடியவள் இன்னொரு பொருள்.
ம்.
இருக்கிற தெய்வங்கள்லேயும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்ரூபம் உண்டு.
ம்.
அப்போ காளி தேவியாக இருக்கக்கூடியவங்க மக்களை நம்பியவர்களுக்கு, அதாவது அதர்மத்தில் இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றக்கூடிய அவதாரமாக இருக்கக்கூடிய அந்த காளியோட உபாசனை இருந்தால் தான் சில தீய விஷயங்கள்ல இருக்க மக்களை நம்ம காப்பாற்ற முடியும். அதனால காளியோட இதில் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நம்ம நம்ம தேசிய இந்து மாநில திருக்கோவில் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது? அதில் நீங்க இப்போ வந்து பொதுச் செயலர், மாநில பொதுச் செயலாளராக இருக்கீங்க, எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது ஐயா?
அதாவது எங்களுடைய தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் தேசிய தலைவராக இருக்கக்கூடியது நீதி அரசர் எங்களது ஜோதிமணி ஐயாவின் தலைமையிலும், தேசிய பொது செயலாளர் டாக்டர் கா ஸ்ரீராம் ஐயா தலைமையிலும், துணை செயலாளர் தேசிய செயலாளர் சுரங்கப்பாதை தலைவராக இருக்கக்கூடிய ரெட்டியார் தாம்பரத்தில் இருக்காப்புல அவங்க, தேசிய இணை செயலாளர் இசையமைப்பாளர் தேசிய துணை தலைவராக இருக்காங்க தீனா ஐயா இருக்காங்க. அதே போல் தேசிய துணை செயலாளராக டைரக்டர் பேரரசு ஐயா, மாநில தலைவர் பார்த்தீங்கன்னா திண்டிவனம் பிராஞ்சோட மில்கா பிரெட் நிறுவனர் டாக்டர் ஹரிஹரன் இருக்காப்புல. அதே போல் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாமணி வாரி வழங்கும் வள்ளல்னா நல்ல ஒரு ஆன்மீக சேவைகள் ஏழை எளிய மக்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய எஸ் எஸ் மனோகர் சந்தானம் அப்படிங்கிற ஐயா மாநில செயலாளராக இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சதுரகிரியில் தங்கராஜ் ஐயா இருக்காப்புல, இணை செயலாளராக இருக்காங்க.
ம்.
மயிலாடுதுறையில் ஜோதிராசன் ஜோதி ஃபவுண்டேஷன் சொல்லி பொது சேவைகள், அன்னம்பாளிப்பு, ஏழை எளிய மக்கள், அனாதை இவங்கெல்லாம் எடுத்து ஒரு அடக்கம்லாம் செய்து ஒரு பொது சேவைகள்லாம் நம்ம இயக்கத்து மூலிமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, புரியுது புரியுது. ம்.
இன்னும் பல்வேறு மாவட்டங்களிலும் மொத்த தமிழ்நாட்டில் இருக்க மாவட்டங்களிலும் எங்களது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் நிர்வாகிகள் தலைமையில் ஆன்மீக சேவைகளும் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
இந்த தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறங்கள்ல அந்த நாளில் அழிஞ்சு வரும் ஆலயங்களெல்லாம் எடுத்து சீர்திருத்தம் பண்ணி அந்த கிராமத்துக்கே ஒப்படைக்கணும்.
ம்.
நிறையா ஆலயங்கள் இன்று புனரமைப்பு இல்லாமல் ரொம்ப பாலடைஞ்சு போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்மளுடைய தலைமையில் நம்மளுடைய இயக்கத்தோடு இணைஞ்சு வர சிவனுக்கு முன் சிரமங்கள் பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு ஆலயத்தில் தீபம் ஏற்றி அதை வழிபாடுக்கு கொண்டு வந்து மக்களோட ஒப்படைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடும், அதே போல் முன்ன சொன்னதே தான், ஏழை எளிய மக்களின் சிரமங்களுக்கு அது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவிகள்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய இயக்கத்தோடைய தலைமை பிரதானமாக வச்சு நம்மளோட இயக்கம் நடந்துட்டு இருக்கு.
புரியுது ஐயா. உங்களோட இயக்கம் இது கண்டினியூவா தொடரணும்னு எங்களோட ஆசையும் இருக்குது ஐயா.
அது எப்பயுமே நல்ல முறையாக நடந்துட்டு இருக்கும்போது எங்களுடைய தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் பொது சேவைகள் தங்களது உழைப்பால் இதில் இணைந்திருக்கும் உறுப்பினர்களோடு உழைப்பாலும் மாநில செயலாளர், தலைவர் மற்றும் பொருளாளர் இவர்களது சொந்த உழைப்பால் ஒவ்வொன்றும் செய்துட்டு இருக்கிறதுனால இது எப்பயுமே நல்லபடியாக போகும்.
ம். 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 ம்.
இது மற்றபடி ஒரு தவறான இதுக்கோ எந்த ஒரு கட்சை சார்ந்தோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. தன்னுடைய உழைப்பால் தன்னை நம்பி வரவர்களுக்கு நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காகவே நம்மளது தேசிய இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு பயணித்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ஐயா, இப்போ உங்களை பத்தி நாங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போ அகோரிக்கு முன் உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, aghori ஆனதுக்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு?
நான் ஆன்மீகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி களவும் கற்றப்பின் வந்ததே எனக்கான ஞானம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லார் போலும் நான் முதல் ஒரு விவசாயி. எங்களது பரம்பரையே விவசாயத்துக்கு பேர் போன பரம்பரை. அது எங்களுடைய பட்டப்பேரும் இருக்குது, பாப்பான் வீடு அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் இருக்குது. எங்களது பண்ணையம் எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஏக்கராவுக்கு மேலே இருந்தது. அது காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே இது வந்தது. எங்களது மாட்டு பண்ணையும் எங்களது தான் முதல் இடத்துல இருந்தது. இன்றளவும் எங்களது ஊரில் கிடை மாடு அப்படின்னு சொல்ல இந்த ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மாட்டில் வர ஜல்லிக்காலை இருக்குல்ல, அந்த இனத்தை சேர்ந்த மாடுகள் எங்களது தான் அதிகமாக இருந்துச்சு. காலப்போக்கில் எங்களால் யாரும் பார்த்துக்க முடியாததுனால தாத்தாவுடைய காலத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்டு இன்றைக்கி அதெல்லாம் முடிஞ்சிச்சு. ஆலயம் அப்படிங்கிற ஒரு இதில் நான் வந்ததுனால நம்மளுடைய பணி இதில் வந்துருச்சு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடித்து விவசாயம் முடித்து ஒரு மோட்டார் வாகன டிரைவராக தான் இருந்தேன். நான் சின்ன வயசுலேயே மோட்டாருக்கு போய் அனைத்து வண்டியும் ஓட்டி பழகினேன். இன்றைக்கும் எல்லா வண்டியுமே ஓட்டுவோம். அதையும் கடந்து முன்னையே சொன்னது போல தான் களவும் கற்றப்பின் வந்தது தான் எனக்கு ஞானம். இந்த ஞானத்துக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு செயலுக்கும் தவறான வழிகளுக்கும் போகாமல் இருக்க வேண்டும். இந்த ஆன்மீகத்தை முறையானபடிக்கு மக்களிடம் சேர்க்க வேண்டும். நான் பட்ட துன்பங்களும் துயரங்களும் என்னை நம்பி வரும் மக்கள் படக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கான நல்வழியை காட்டுவதற்காக தான் இந்த ஆன்மீக பயணத்துக்கே நான் வந்திருக்கிறேன்பா.
இப்போ வந்து நம்ம தங்களை பத்தி நான் நிறைய கேட்டுக்கிட்டேன், இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஆன்மீக சார்ந்த ஒரு நிறைய கேள்விகள் இருக்கு ஐயா. இப்போ aghori அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே காசி, அங்கதான் அகோரிங்க இருப்பாங்க. எதனால காசி மையப்படுத்தி அகோரிகள்லாம் அங்கேயே சென்று வழிபடுறாங்க?
aghori இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டு பல ஆயிரம் குழப்ப நிலைகள் பேரழிவுகளுக்கெல்லாம் உருவாக்கப்பட்டது. பரவாயில்ல, என்னிடமும் கேட்டிருக்கீங்க. aghori அப்படின்னா மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை எதை பற்றியும் கவலை இல்லாமல் தங்களது பயணங்களை தொடர்ந்து கொண்டு போய்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் aghori. அப்பேற்பட்ட அகோரிகள் முதன்மையாக இருக்கக்கூடிய அகோரிகள் யாரிடமும் யாசகம் வாங்குவதோ, பொன் பொருள் தங்கம் ஆபரணங்கள் அணிவதோ யாரை நம்பியும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. தன்னுடைய பயணங்கள் அப்படின்னு பார்த்தா எல்லாமே அப்பன் சிவனை நோக்கியே தன் பயணம் போய்கிட்டு இருக்கும்.
ம். புரியுது.
அவங்க முதன்மையாக இருப்பாங்க. அப்போ இன்றைய காலகட்டங்களில் பணக்காரன், கோடீஸ்வரன், ஏழை, நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படிங்கிற இந்த உலகத்தில் எல்லாரும் ஒரே சமந்தான் அப்படின்னு போய் இருக்கக்கூடிய இடம் மயானம்.
ம்.
அப்போ ஒரு ஊருக்கு ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லையும் ஒவ்வொரு மயானம் இருக்கும், அது ஒவ்வொன்று இதாகும். அப்படி பார்க்க போனீங்கன்னா அந்த காசி புண்ணிய பூமியில் இருபத்தி நாலு மணி நேரமுமே, அதாவது முடிச்சார்ந்த மன்னனும் பிடிசாம்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய உதாரணம் ஹரிச்சந்திர மகாராஜாவே அங்கே போய் அவருடைய கடமையை செய்ததாக ஒரு இது இருக்குது.
ஆ. ஆ. ம்.
அதனால் அகோரிங்கள் அப்படிங்கிற ஒரு இதில் அங்கே இருப்பாங்க. தலைமை பிரதான அகோரிங்க எப்பயுமே வெளியே வரமாட்டாங்க, யாரிடமும் காமிச்சிக்க மாட்டாங்க, இதுபோல் எந்த ஒரு இதுலேயும் கலந்துக்க மாட்டாங்க. அவங்க வேலை உண்டு, அவங்க உண்டு. அவங்கள நம்பி குருவாக ஏற்றுக்கொண்டு மானசிங்க குருவாக நினச்சி அவங்களையே நினச்சி உக்காந்துருந்தா அவங்க காட்சி அளித்து அருள்பாலிச்சு இந்த செயல்களை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அது அவங்களுடைய கடமை.
இப்போ அகோரின்ற மாதிரி நிறைய பேர் பேரை வச்சுக்கிட்டு நிறைய மிஸ்யூஸ். ஏன்னா இப்போ ரீசெண்டாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்குலாம் என்ன ஐயா தண்டனைன்றது ஒன்று இருக்குமா?
கண்டிப்பாக நீங்கள் கேட்டீங்க ஏன் காளியை வழிபடுறீங்க அப்படின்னு. அந்த அம்மாவோடைய அவதாரமும் ஒன்று. ரெண்டாவது சிவபெருமான் படைத்த பிரம்மன் ஒருத்தனை நல்லவனாகவும் ஒருத்தனை கெட்டவனாகவும் படைச்சதும் அவரே தான்.
ம்.
இவன் இவன் இந்தந்த செயலை தேவையும் இதுக்கான தண்டனையை அவன் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கட்டளை.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் ஒருத்தன் ஏமாத்துறான்னு தெரிஞ்சிருந்தும் மறுபடியும் அவங்ககிட்ட ஏமாறுறாங்கிறது மக்களுடைய இயலாமை.
ஆமா.
இன்றைய அளவில் இந்த ஜடாமுடியை வைத்துக்கொண்டு சில ஏமாற்று பேர்வழிகள் நான் aghori அப்படின்னு சொல்லிலாம் ஏமாத்துறாங்க. மக்கள் அதிகமாக யாரையும் நம்பி ஏமாறக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. பல வருடமாக இந்த ஆன்மீக சேவைக்காகவே தன் உடலை வருத்தி அன்ன ஆகாரம் இல்லாமல் கஷ்டப்பட்டு தியானத்தில் இருந்து இரவு பகல் பாராமல் கஷ்டப்பட்ட எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருக்கும் இந்த புண்ணிய பூமியிலும் திடீரென்று நான் aghori என்கின்ற உருவாக்கப்பட்டு திடீர்னு பார்த்தா மூணு மாசத்துல இடுப்புக்கு கீழே ஜடாமுடி. இதை யாரையும் யார் மனசையும் நோகிறதுக்காக நான் சொல்லலை. இந்த மாதிரிலாம் செஞ்சு மக்களை ஏமாற்ற வேண்டாம்.
ம்.
உழைப்பதற்கு எத்தனையோ வழி இருக்கு. இன்றளவும் kollimalai aghori மணிங்கிற பெயரில் நமது ருத்ரகாளி அம்மன் சக்தி பீடத்தை நம்பி வந்த யாரையும் ஏமாற்றியதும் இல்லை, யாரிடமும் எதுவும் வாங்கியதும் இல்லை. அதே போல் வந்திருக்கு நம்ம ஆலயத்துக்கு வர பக்தர்களை யாரை வேணாலும் கேட்டு நீங்கள் அதெல்லாம் நம்ம நம்பி வந்த மக்கள் இன்றளவும் நல்லா இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தையோடு, எவ்வளவோ பிரச்சனையில் இருக்கிறவங்க பிரச்சனை தீர்ந்து வாழ்கிறாங்க. வாழும் பொழுது ஆன்மீகத்தை மனதில் வைத்துக்கொண்டு தன்னை நம்பி வருபவர்களுக்காக தனது இறையாற்றலை அவர்களுக்காக நல்வழி காட்டுவது மிக சிறப்பு என்று நம்புகிறேன்.
ம்.
இன்று சித்து விளையாட்டு என்கின்ற வகையில் நிறையா ஏமாற்று பேர்வழிகள், சித்து விளையாட்டை நம்பி யாரும் ஏமாறாமல் இருந்தாவே இன்று பெரிய அளவு ஒவ்வொன்றும் கண்கட்டி வித்தையாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா
நான் என்ன சொல்றேன்னா, எல்லா ஆன்மீகவாதிகளுக்கும், ஏமாற்றும் ஆன்மீகவாதிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், உங்களை உண்மையாலும் கடவுளுக்கு மறுபடியாக கடவுள் என்பவர் பஞ்சபூதத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த புண்ணிய பூமியில் அவர்களது வழிகாட்டலாக வந்த ஆன்மீகவாதியாக இருக்கக்கூடியவர்களை நம்பி தனது துன்பங்களையும் துயரங்களையும் தீராதா என்கின்ற நோக்கத்தோடு தான் நம்மளை நோக்கி வராங்க. அவங்களை ஏமாற்றுவதற்கு போலி வேஷம் போட்டு ஏமாற்றாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சிலர் வந்து உழைப்பால் ஏமாற்றுபவர்கள் எல்லாம் ஏமாறுறவங்களாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் ஏமாறுறாங்க.
ஆ ஆமா ஆமா
அப்போ அந்த கஷ்டத்தில் இருக்கிறவங்க இந்த வழியாக போனால் இந்த சாமி நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களான்னு நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட வராங்க.
கரெக்ட்.
அப்பேற்பட்டவங்களை ஏமாற்றி இன்னைக்கு எத்தனையோ குடும்பம் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்தெல்லாம் விட்டுருக்குறாங்க.
ம் ம்
நிறைய ஆன்மீகவாதி எனக்கு தெரிஞ்சு இருக்காங்க.
ஆமா
அவங்களெல்லாம் நான் வெளியே சொல்ல எனக்கு கஷ்டமாக இருக்குது.
புரியுது.
உங்களை போல மீடியாவில் இருப்பவர்களும் அந்த மாதிரி போலிகளை கண்டுபிடிச்சி நீங்கள் காமிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத இந்த காமெடி பண்ணுறவங்கெல்லாம் கொண்டு வந்து வெளியே காமிச்சு சம்மந்தமே இல்லாத இன்னைக்கு யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு சம் என் கண்டதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஆன்மீக பூமி, புண்ணிய பூமி. அதற்கு தேவையான விடைகளை எடுக்கணும்.
ம்
நல்ல ஆன்மீகவாதிகளை பார்த்து உங்களை போல மீடியாவில் இருக்கிறவங்க நல்ல விஷயங்களை வெளியே பயன்படுத்தினீங்கன்னா உலக மக்கள் நல்லா இருப்பாங்க.
ம்
இப்போ நடக்கக்கூடிய வருடத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம். குரோதம் அப்படின்னாவே கோபம், ஆங்காரம், பொறாமை, இதற்கெல்லாம் முதன்மையா இருக்கக்கூடியது குரோதம். இந்த குரோதி வருடத்தில் விரோதிகள், அதாவது விரோதிகளும் நம்பிக்கை துரோகிகளும் இல்லாமல் இருந்தாவே நல்லா வாழலாம். பார்த்தீங்கன்னா கொரோனா, நிலச்சரிவு, கடல் அழுத்தம், இதுபோல் எத்தனையோ அழிவுகள் எதனால் வருதுன்னா இந்த மாதிரி சில போலிகளாலும் சில நம்பிக்கை துரோகிகளாலும் தான் உருவாகுது. ஏன்னா அந்த மாதிரி இப்போ ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். எத்தனையோ துரோகிகள் என்னோடு பயணித்தவர்கள் முதுகில் குத்திய பொழுதும் நான் ஏணியாக இருக்க வேண்டும், என்னை நம்பியவர்களை வழி நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காக வழிகளை தாங்கிக் கொண்டு ஆன்மீக பயணத்தில் எனது பயணங்கள் இன்றும் சிறந்து கொண்டு நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதுபோல் வாழும் பொழுது மற்றவர்களுக்கு எதிரியாக கூட வாழுங்கள், நம்பியவர்களுக்கு துரோகியா வாழாமல் இருந்தாவே இனி வரும் சந்ததி நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்பா.
ம். அதே மாதிரி இப்போ அகோரிகளா இருக்கட்டும், இல்லை வேற எதனா பூஜை பண்றவங்களா இருக்கட்டும், இல்லை பில்லி சூனி அந்த மாதிரி வைக்கிறவங்களாம் பிணத்தை வச்சு பூஜை பண்ணி அந்த பிணத்து மேலேயே உட்காந்து தியானம் பண்ணி வழிபடுறாங்க. இந்த முறைகள் எல்லாம் பார்த்து இதெல்லாம் நல்ல க நல்லதா இல்ல கெட்டதா, இதை எதற்காக பண்றாங்க?
அதாவது நீங்க சொல்றீங்க ஜபத்து மேல உட்காந்து தியானம் பண்றாங்க அப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், ஒரிஜினலா ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்பவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
தங்களது பூஜை எதற்காக? நம்மளை நம்பி வரு வருபவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பூஜையை செய்கிறேன்.
ஆமா ஆமா.
அந்த பூஜையை நான் ஏன் உங்ககிட்ட ஜபத்து மேலே உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி காமிக்கணும், அதெல்லாம் பண்ணுற மாதிரி காமிக்கணும், மற்றவனை மிரட்டுற மாதிரியும் அது தேவையே இல்லாதது.
ஆ சரி
அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு விஷயம்பா.
சரி
செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம என்ன பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறது சில பர்சனலான விஷயம்.
சரிங்க.
நம்பியவருக்காக அந்த பூஜையை செய்யணும் அப்படின்னா அதை நான் மறைமுகமாக செஞ்சு உன்னை வாழ வச்சு காமிச்சிட்டு அந்த பூஜையில் நான் செவிச்சு காமிக்கணும்.
ம். ஆமா.
அதை விட்டுட்டு நான் அதெல்லாம் பண்ணுறேன் இதெல்லாம் பண்ணுறேன் மிரட்டுறது, உருட்டுறது, இதை வச்சு பயமுறுத்துறது, இதெல்லாம் போலியான வேலைகள். அதை நான் நம்ப மாட்டேன். எங்களது ஆன்மீக அகோரிகள் சுவாமிகளின் அதே மகாதேவனின் அனுகிரகத்தோடு இருப்பவர்கள் யாரும் இதுபோல் விஷயங்களை வெளியே காட்ட மாட்டார்கள்.
ம்.
இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றளவில் நிறையா இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைத்தனமான ஒரு விஷயங்கள் பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அகோரிகளை பற்றி நீங்கள் கேட்கவே கூடாது முதல்ல.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு போலியாக நடக்கிறதுனால நீங்களும் கேட்குறீங்க.
அதனால தான் ஐயா கேட்க வேண்டிய சூழ்நிலை.
இத்தனை வருட காலத்தில் நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு மீடியாவுக்கும் வரக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் இதை பற்றி பேசலை.
ம்.
கேட்டீங்க, கேட்டதுக்கான ஒரு சின்ன இதாக உங்களுக்கு நான் பகிர்ந்திருக்கேன். இதற்கு மேலேயும் அகோரிகள் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டாங்கிறது என்னோட கோரிக்கையாக வைக்கிறேன். அந்த ஒரு புனிதமான பெயரையும் சிவனோடைய இன்னொரு அவதாரத்தையும் கொச்சப்படுத்தும் அனைவரும் இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த சந்ததி வருகின்ற அவர்களது சந்ததியும் அழிந்துவிடும் என்பதை மறவாமல் இருந்தால் சந்தோஷம். நாங்களும் அகோரிகளோடு பயணிக்கிறோம் அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல. நான் aghori அப்படின்னு நான் அப்படின்னு தன் ஆணவத்தை வெளியே கொண்டு வந்தால் அது அழிவை நோக்கி போய்விடும்.
கண்டிப்பா.
தாங்களும் அகோரியோடு பயணிக்கிறோம், அவர்களோட ஆசீர்வாதத்தோடு அந்த வழி நடத்தி கொண்டு நாங்களும் செல்கிறோம் அப்படிங்கிறது தான் முறை.
சரிங்க.
அதை விட்டுட்டு இன்னைக்கு முன்னே சொன்னது தான்ப்பா, சம்பந்தமே இல்லாத ரெண்டு மாதம் மூணு மாசத்துல முழங்கால் அளவுக்கு சடாமுடியை கொண்டு வந்ததுன்னு அது தவறான விஷயம்.
ஆ புரியுது. ம்.
மக்களை ஏமாற்ற வேண்டாம்.
ம்.
அதுபோல் விஷயங்கள் செய்யாமல் இருந்தால் இந்த புண்ணிய பூமி செழிக்கும். ஏன் இவ்வளோ அழிவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு பப்ளிசிட்டியான ஒரு விஷயங்கள் நடக்கலை.
ம்.
இப்போ எங்கே திரும்பினீங்கனாலும் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகங்கிறது இல்லாத ஒரு விஷயங்களை சொல்ல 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 பூமி நம்மளுடைய ஆன்மீகங்கிறது பஞ்சபூதத்தை சார்ந்து இருக்கு.
ம்.
அப்போ ஒவ்வொரு அழிவும் பாருங்களேன், இந்த பஞ்சபூதத்தை சார்ந்து தான் அழிவும் வருது.
ம்.
அதனால் ஆன்மீகத்தை இழிவாகவும் கொச்சைப்படுத்தும் வண்ணமாகவும் இந்த ஆன்மீகத்தில் இருந்து கொண்டு தேவையில்லாத பிராடு வேலை, பொய்யான வேலைகள், நம்பியவர்களை துரோகம் பண்ணும் வேலை, எத்தனையோ குடும்பங்களை அழித்து கொண்டிருக்கும் இவர்கள்லாம் இல்லாமல் இருந்தாவே இந்த பூமி ஒரு முப்பது நாற்பது வருடத்திற்கு முன் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க, எங்கள் தாத்தா சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் சாப்பிட்டோம்னா அந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, உண்ட வீட்டுக்கு துரோகம் செய்யக்கூடாது அப்படிம்பாங்க.
ம். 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 ம்.
வாயும் கையும் சுத்தமாக இருந்தால் எங்கே வேணாலும் போய் பொழைச்சிக்கலாம்.
ம்.
இன்னும் அந்த ஆன்மீகத்தை சார்ந்து நிறையா கருத்துக்களை சொல்லுவாங்க. அதுபோல் இருந்திருந்தால் மாதம் மும்மாறி மழை பெய்த காலங்கள், ஒரு நாற்பது வருடத்துக்கு முன்னாடிலாம் போனீங்கன்னா மாதம் மும்மாறி மழை பெஞ்சு பூமி செழிப்பாக இருந்த காலமெல்லாம் இன்னைக்கு மாறி போச்சு.
ம்.
அப்போ நடந்த நடைமுறைக்கு ஒரு மழை, கொடுத்த சொல்லுக்கு ஒரு மழை இப்படின்னு சொல்லி மாதம் மும்மாறி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது.
சரி. ம். ம்.
இன்னைக்கு மழை எப்போ வருது, எப்போ போகுது, எதால் அழிவு எப்படி வருதுங்கிறதே தெரியாமல் போய்கிட்டு இருக்கு.
ஆமா. ஆமா.
ஆன்மீகம் வளர்றதுக்கு உங்களை போல மீடியாக்காரர்களும் நல்ல தகவலை வெளியே சொல்லி இந்த மக்களுக்கு புரிய வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்னு நான் நம்புறேன்பா.
கண்டிப்பா ஐயா. கண்டிப்பா. கண்டிப்பா. இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்களோட நேரத்தை ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா.
சந்தோஷம்பா. உங்களுடைய சேனலும் நல்லபடியாக வரணும். முன்ன சொன்னது போல் நல்ல விஷயங்களை உலகத்துக்கு காமிங்க, இந்த பொய்யான விஷயங்களையும் சொல்லி காமிங்க.
நன்றி. கண்டிப்பா ஐயா. ம்.
பொய்யான விஷயத்தை உண்மையாக்கிடாதீங்க.
சரிங்க.
ஏன்னா சில மீடியாக்கள் பொய்யான விஷயம் பணத்துக்காக, முன்னே சொன்ன பணம் முதன்மையாக வைத்ததனால் இன்று அழிவு ஆரம்பம்.
ஆமா ஐயா. ஆமா. ம்.
அதனால் நீங்கள் காட்டக்கூடிய உங்களது சேனல் தாயின்னு சொல்லியிருக்கீங்க, தமிழ் தாய், உங்களது சேனல் நல்லா வளரணும்.
ம். ஆமா. கண்டிப்பா ஐயா.
அதனால் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை உலக மக்களுக்கு எடுத்து கொடுங்க, போலி நபர்களையும் எடுத்து உரைங்க, போராடுங்க.
கண்டிப்பா. ம்.
உங்களது வெற்றிக்கு பின்னால் எங்களது உண்மையான ஆன்மீகம் உங்களை காவ காக்கும்.
கண்டிப்பா ஐயா.
நல்ல மனிதர்கள் உங்களோடு பயணிப்பார்கள்.
ம்.
எங்களது தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்போட தலைமையில் நல்ல நல்ல விஷயங்களுக்கு தோழனாக இருந்து தோள் கொடுப்போம்.
ம். நன்றி ஐயா.
சந்தோஷம்பா.
Sri jothida peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay D I A contact nine zero four three three nine two one double one nine zero nine five double one double one five one. தினமும் காலை பத்து மணியில் இருந்து மதியம் ஒரு மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.